நான் என்ன செய்தாலும் நல்லதே நடக்க மாட்டேங்குது என்ன செய்வது ஏன் தலையெழுத்து அப்படி என புலம்பும் உள்ளங்கள் மகிழ்ச்சியை காண வரும் ஊர் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை படைத்த திருப்பட்டூர் திருப்பட்டூர் எனும் இந்த ஊர் முற்காலத்தில் திருப்பெடவூர் என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது திருச்சி பெரம்பலூர் சாலையில் சமயபுரம் அருகில் உள்ள திருப்பட்டூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட ஆலயம்தான் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் இந்த ஆலயத்தில் பரமசிவன் பிரம்மபுரீஸ்வரர் எனவும் பார்வதி தேவி பிரம்மநாயகி பிரம்ம சம்பத்து கௌரி என்ற பெயரோடு காட்சி தருகிறார்கள் கருவறையின் ஏழு வாசல்கள் வழியாக சூரியக் கதிர்கள் நாள் முழுவதும் பிரம்மபுரீஸ்வரர் மீது விழும்படி அந்த காலத்திலேயே இந்த ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது மூலவர் கருவறைக்கு அருகே பிரம்மனின் சன்னதி அமைந்துள்ளது ஆறு அடி உயருள்ள பிரம்மன் தாமரை பீடத்தில் பத்மாசனம் எனும் தியான நிலையில் இங்கே அமர்ந்து காட்சி தருகிறார் யோக சாஸ்திரங்களை எழுதிய யோகி பத்தஞ்சலியின் சமாதி இந்த ஆலயத்தில் உள்ளது சும்ப நிசும்பனை அழிக்க புறப்பட்ட அம்பாளுக்கு துணையாக சென்ற சப்த மாதாக்களின் சன்னதியும் இந்த ஆலயத்தில் நாம் காணலாம் இந்த ஆலயத்திற்கு ஸ்தல விருட்சமாக மகுழம்பூ மரம் விளங்குகிறது பிரம்மர் தீர்த்தம் என்று அழைக்கப்படும் புனித நீர் கேணி இந்த ஆலயத்தில் உள்ளது துவாதசலிங்கம் ஜோதிர்லிங்கம் என பன்னிரண்டு லிங்கங்கள் இந்த ஆலய வளாகத்தில் உள்ளன பிரம்ம தேவனுக்கு ஆக்கல் சக்தியை அளித்ததோடு தன்னை போலவே இருக்க வேண்டும் என்பதற்காக பிரம்மனுக்கு ஐந்து தலைகளையும் தந்தார் பரமசிவன் சிவனைப் போல அந்தஸ்தை பெற்றவுடன் பிரம்மனுக்கு ஆணவம் வந்துவிடுகிறது இதனால் கோபம் கொண்ட சிவன் பிரம்மனின் ஒரு தலையை கொய்து விடுகிறார் பயந்து நடுங்கிய பிரம்மன் தான் செய்த பாவத்தை மன்னித்து அருள வேண்டுகிறார் சிவன் கூறிய முறைப்படி திருப்பட்டூர் வந்து பன்னிரண்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து சிவனை வேண்டி பூஜிக்கிறார் பிரம்மன் பிரம்மனை மன்னித்தொல்ல இத்தலத்தில் உள்ள மகிழம்பூ மரத்தடியில் பரமசிவன் தோன்றி பிரம்மனுக்கு காட்சி தருகிறார் படைக்கும் சக்தியை மீண்டும் பிரம்மனுக்கு அளித்தமையால் இந்த திருப்பட்டூரில் உள்ள பரமசிவனுக்கு பிரம்மனுக்கு அருள் புரிந்த ஈஸ்வரன் பிரம்மபுரீஸ்வரன் என்ற பெயரோடு விளங்குகிறார் பிரம்மன் இழந்த தேஜஸை மீட்டு தந்ததால் பார்வதி தேவிக்கு இங்கே பிரம்ம நாயகி பிரம்ம சம்பத் நாயகி என்றும் விளங்குகிறார் ஈசான பிராணத பிராணோ ஜேஷ்டிரேஷ்ட பிரஜாபதி மாதவோ மதுசூதன ஈஸ்வரோ விக்கிரமீதன் அனுத்தமாது ராஜசம் தாமசம் என்ற மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டதே பரமசிவம் என்கிறது விஷ்ணு நாமம் அக்னியானது எத்தனை தூய்மையோ அத்தனை தூய்மையானதே சிவம் ஆகவே திருப்பட்டூரில் உள்ள பிரம்ம புரீஸ்வரரை வேண்டுபவர்கள் உள்ள தூழ்மை பெறுகின்றனர் தெளிவான சிந்திக்கும் ஆற்றலையும் பெறுகின்றனர் மனிதனின் தலையெழுத்தை எழுதுபவன் பிரம்மன் அந்த பிரம்ம தேவனின் தலையெழுத்தையே இத்திருத்தலத்தில் பரமசிவன் மாற்றியுள்ளார் ஆகவே திருப்பட்டூரில் உள்ள பிரம்மனையும் பிரம்மபுரீஸ்வரரையும் பிரம்ம நாயகியையும் வழிபடுவதால் நம் தலையெழுத்து மாற்றி அமைக்கப்படும் நமக்கு ஏற்படவுள்ள தீய விதியை மாற்றி நல்வழி வேண்ட வருவோம் திருப்பட்டூருக்கு